அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பாதிப்பை ஏற்படுத்தும் பதுக்கல் வணிகம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹிப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவித்தார்கள், யார் ஓர் உணவை நாற்பது இரவுகள் பதுக்கி வைக்கிறாரோ அவர் அல்லாஹுவின் பொறுப்பிலே இருந்து தூரமாகிறார். அவரின் பொறுப்பிலே இருந்து அல்லாஹ் தூரமாகிறான். இந்த செய்தி அஹ்மத் என்ற நூலிலே நான்கு எட்டு எட்டு பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வணிகராக இருக்கிறார், அவர் ஓரளவுக்கு நியாயமான லாபம் வைத்து தன்னுடைய சரக்குகளை விற்பனை செய்ய வேண்டும். அது உணவு சார்ந்த வணிகமாக இருந்தாலும் சரி, மற்ற தானியங்களுடைய வணிகமாக இருந்தாலும் சரி, அவர் தனக்கென ஒரு லாபத்தை எடுத்துக்கொண்டு அந்த வணிகத்தை செய்ய முற்படலாம். ஆனால் விலை உயர வேண்டும், அந்த வேளையிலே அதிகமாக சம்பாதிக்க வேண்டும், லாபம் பெற வேண்டும் என்கின்ற ரீதியிலே அவர் வணிக பொருட்களை பதுக்கி வைக்கிறார் என்று சொன்னால் அவரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பிலே இருந்து அல்லாஹ் தூரமாகி விடுகிறான். அவருக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்களிலே இருந்து அல்லாஹ் பாதுகாப்பை ஏற்படுத்துவான் என்ற நிலை இருந்தால் அந்த வேளையிலே அல்லாஹ் அந்த பொறுப்பிலே இருந்து தன்னை தூரமாக்கி கொள்கிறான். இது அந்த மனிதனுடைய பாதிப்புக்கு ஒரு காரணமாக அமைந்து விடுகிறது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஓர் உணவை மக்களுக்கு வழங்காமல் பதுக்கி வைப்பவன் மீது அல்லாஹ் குஷ்டரோகத்தை சாட்டி விடுகிறான். இந்த செய்தி இப்னு மாஜா என்ற நூலிலே இரண்டு ஒன்று ஐந்து ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தண்டனை எவ்வளவு கடினமாக இருக்கின்றது என்பதை எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். வணிகம் என்பது ஒரு புனிதமானது, நன்மையை பெற்றுத்தரக்கூடியது. நேர்மையாக நீதியாக வணிகம் செய்த அந்த வணிகர் நாளை மறுமை நாளிலே அல்லாஹுடைய தூதர்களோடு சொர்க்கத்தில் இருப்பார் என்றெல்லாம் இஸ்லாம் நேர்மையான நாணயமான வணிகர்களை குறித்து உயர்வாக எடுத்துச் சொல்லியிருக்கிறது.
இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்க ஒருவர் பதுக்கி வைத்து வியாபாரம் செய்வது என்பது இந்த உலகத்திலேயும் அவருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். நாளை மறுமை நாளிலேயும் அவர் அந்த பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுவார். பதுக்கல் செய்பவன் தனது உடலை வளர்க்கும் மற்றும் தனது சொத்து சுகங்களை பெருக்கும் நோக்கத்துடன் தான் அவ்வாறு பதுக்குகிறான் என்பதனால்தான் அல்லாஹு தாலா அவனது உடலுக்கு குஷ்டரோகத்தையும் அவனுடைய சொத்துக்களுக்கு பாதிப்பையும் ஏற்படுத்துகின்ற நிலையை சாட்டி அவனை சீரழித்து விடுகிறான். ஆனால் மக்களுக்கு பயன்மிக்க காரியங்களை செய்ய வேண்டும் என்று விரும்பும் ஒருவருடைய உடலிலும் சொத்து செல்வங்களிலேயும் பாக்கியங்களை அல்லாஹ் சேர்த்து விடுவான் என்று விளக்கம் அளிக்கிறார்கள். தேவையான பொருட்களை பதுக்கி வைக்காமல் அவற்றை கடை வீதிக்கு கொண்டு வருபவனுக்கு அல்லாஹ் வாழ்வாதாரத்தை வழங்குகின்றான். அவற்றை பதுக்கி வைப்பவன் அல்லாஹுவின் சாபத்துக்கு உரியவனாக ஆகிவிடுகிறான். பதுக்கல் மூலம் பொருளீற்றுவது இன்னொரு வகையில் பார்த்தால் பிறரது சொத்துக்களை முறையற்ற விதத்திலே உண்ணுவதற்கு சமமானது. வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, உங்களிடையே ஒருவருக்கொருவர் உங்கள் பொருட்களை தவறான முறையிலே உண்ணாதீர்கள் என்று எச்சரிக்கை செய்கின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு சூரத்துல் பக்கரா வசனம் பதினெ நூற்றி எண்பத்தி எட்டிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இத்தகைய நிலைப்பாடுகளையெல்லாம் புரிந்து கொண்டு நாணயமான வணிக முறையை பின்பற்றுவதற்கு அல்லாஹ் வணிகர்களுக்கு அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.